ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தான். முருங்கைக்காய் போட்டு அவியல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ முருங்கைக்காய் சீசன் இல்லைங்களா, நல்லா பசுமையான முருங்கைக்காய் கிடச்சிருக்கு. நல்லா பிஞ்சு முருங்கைக்காவும் இருக்குது, நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. இதை வந்து இப்போ நம்ம அவியல் பண்ணி சாப்பிட போகிறோம். அவியல்னால் நம்ம நிறைய காய்கறிகள் போட்டு செய்வோம். இது வந்து முருங்கைக்காய் மட்டும் தனியாக போட்டு அவியல் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு நான் முருங்கைக்காய் ஒரு 8 முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். 8லேருந்து 10 முருங்கைக்காய் கூட எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எவ்வளோ தேவை அப்படின்றது மாதிரி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முருங்கைக்காய் பெருசாக சின்னதாக இருந்துச்சுனாக்கா அப்படியே போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெரிய பெரிய முருங்கைக்காய் குண்டாக இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ரெண்டு ரெண்டாக. இது மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காய் வந்து இந்த சைஸில் கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் என்னென்ன போடணும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுருவோம். இன்னும் அடுப்பு பற்ற வைக்கலை நான். இப்போ பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுருவோம். இதுக்கு ஒரு அரைப்பு தயார் பண்ணணும். அது என்னென்ன போட்டு அரைக்கணும் அப்படின்னா, கால் மூடி தேங்காய், 10 சின்ன வெங்காயம், 1/4 ஸ்பூன் சீரகம். கால் மூடி தேங்காய், சின்ன வெங்காயம் 10, 1/4 ஸ்பூன் சீரகம். இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் திக்கு பேஸ்ட்டாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை இதில் போட்டுருவோம். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி, தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். முருங்கைக்காவுக்கு தேவையான உப்பு, அவியலுக்கு தேவையான உப்பு அளவு பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்துட்டு இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுக்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ இது வேகட்டும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். இதில் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நிறைய ஊற்றினீங்கன்னா அப்புறம் குழம்பு மாதிரி ஆகிடும். அவியல் மாதிரி கெட்டியாக வேணும் இல்லைங்களா? அதனால் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு ஊற்றிருக்கேன். நீங்கள் பார்த்து ஊற்றிக்கோங்க. அதை இப்போ மூடிடுவோம். லோ ஃப்ளேமில் வச்சே இதை வேக வச்சுக்கலாம். ஏன்னாக்கா ரொம்ப உடஞ்சி குழஞ்சி போயிடும் முருங்கைக்காய். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். காயெல்லாம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. லேசாக பெரட்டி விட்டுரும். அப்போ தான் ஈவனாக வேகும். நடு நடுவில் கிளறி விட்டுக்கணும், மறக்கக்கூடாது. திரும்பவும் மூடி வச்சிடலாம். அப்பப்போ கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. அவியலுக்கு முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. நல்லா பதமாக வெந்துருச்சு பாருங்கள். இன்னும் ட்ரை ஆனால் நல்லா இருக்காது. இதுதான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டில் ஒரு 1/4 கப்பு கொஞ்சமாக தயிர் எடுத்திருக்கேன். இதை ஊற்றிக்கலாம். ஊற்றி கிளறி விட்டுக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இப்போ போட்டுக்கலாம். இப்போது லாஸ்ட்டு ஸ்டெப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். போட்டுட்டு தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் மேலே கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். போட்டு மூடி விட்டுருங்க. சிம்மில் வச்சு விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து ரெடி ஆகிடும். அவ்வளோதான், சூப்பரான முருங்கைக்காய் அவியல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. கம கமன்னு முருங்கைக்காய் அவியல் ரெடி. இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரெடியானதுக்கப்புறம் இது மாதிரி தான் இருக்கும். காரக்குழம்பு வச்சுட்டு அவியல் வச்சுட்டிங்கனாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.